අභියෝග හමුවේ නොසැලී සිටින්නට.
சீடர்களுக்கு தோன்றி அவர்களோடு உணவருந்திய பின் சீமோன் பேதுருவிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகின்றாயா என்று கேட்டார்.
ஒழுங்குமுறைகளை வழங்கியிருக்கிறீர். நீர் ஆபிரகாமின்
நான் உன்னோடு இருக்கிறேன். ஆண்டவர் தம் கையை நீட்டி என் வாயை தொட்டு என்னிடம் கூறியது.
அதனால் நாங்கள் உமது இரக்கத்தில் முழுமையாக நிலை பெற்றிருந்து அனைத்திலும் உமக்கு உகந்தவர்களாக இருக்க தகுதி பெறுவோமாக. மக்கள் இரக்கத்துடன் கண்காணித்து அன்புடன் ஆண்டு வரும் இறைவா, நீர் ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்திருப்போருக்கு ஞானத்தின் ஆவியை அளித்தருளும். அதனால் புனித மக்களின் வளர்ச்சியே அருள் நெறியாளர்களின் நிலையான மகிழ்ச்சியாய் அமைவதாக.
ஆமென்.
எங்கள் வாழ்நாட்களில் எண்ணிக்கையையும் காலத்தின் அளவையும் மாண்புக்குரிய உமது ஆற்றலால் வரையறுத்துள்ளீர். எங்கள் தாழ்மையான ஊழியத்தை கனிவுடன் கண்ணோக்கி பெருகும் உமது அமைதியை எங்களுக்கு இக்காலத்தில் வழங்குவீராக.
ஆமென்.
நீர் அருளிய ஆயர் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட என் மீது இரங்கி அருளும். இப்பொறுப்புக்கு ஏற்ற பணிகளை நான் நிறைவாகச் செய்து உமக்கு உகந்தவனாய் இருக்கச் செய்வீராக. மக்கள் அருள் நெறியாளர்கள் ஆகியோரின் இதயத்தை நீரே வழிநடத்துவதால் மந்தையின் கீழ்ப்படிதல் ஆயருக்கும் ஆயரின் கண்காணிப்பு மந்தைக்கும் குறைவின்றி கிடைப்பதாக.
ஆமென்.
அவரிடம் மெய்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவருக்கும் ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.